திருக்குரானில் தேனீ ஒரு மிகச்சிறந்த உதாரணமாக கையாளப்பட்டுள்ளது. குரானின் பதினாறாவது அத்தியாயம் அன்னல் தேனீ என்று பெயரிடப்பட்டுள்ளது. தேனீக்களின் வாழ்க்கை முறை, அதன் உழைப்பு மற்றும் அது தரும் தேன் பற்றி குரான் விளக்கும் விதம் வியப்பிற்குரியது. தோட்டத்தில் ஒரு மாலை பொழுது, தேனீக்களின் பாடம். தந்தை தேன் கூட்டை சுத்தப்படுத்தி தேனை எடுக்கிறார். தாய் மற்றும் இரண்டு குழந்தைகள் அருகில் ஆச்சரியத்துடன் பார்க்கிறார்கள்.
பாபா, இந்த சின்ன தேனீக்கள் எப்படி இவ்வளவு அழகான கூட்டை ஒரே மாதிரி டிசைன்ல கட்டுது? அதுவும் உயரமான மரத்துல.
அதுதான் இறைவனின் அற்புதம் அஹமத். குரான்ல அல்லாஹ் தேனீக்களுக்கு வஹி, உள்ளுணர்வு கொடுத்ததா சொல்றான். மலைகளையும் மரங்களையும் மனிதர்கள் கட்டுற கட்டிடங்களையும் கூடுகளை அமைச்சுக்கோன்னு அதுங்களுக்கு இறைவனே சொல்லிக் கொடுத்திருக்கான்.
ஆமாம், அதனால்தான் அவை ஒரு இன்ஜினியர் மாதிரி துல்லியமா வேலை செய்யுது. அது மட்டும் இல்ல, தேனீக்கள் எவ்வளவு தூரம் போனாலும் வழி மாறாம கரெக்டா தன்னோட கூட்டுக்கே திரும்பி வரும். இதையும் குரான் உன் இறைவன் எளிதாக்கிய பாதையில் செல்னு அழகா சொல்லுது.
உம்மி, இந்த தேன் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு கலர்ல இருக்கே. போன தடவை எடுத்தது ரொம்ப டார்க்கா இருந்தது, இது இப்போ தங்கம் மாதிரி மின்னுகுது.
ஆமாம் பாத்திமா, தேனீக்கள் எந்த பூக்கள்ல இருந்து தேனை எடுக்குதோ அதுக்கு ஏத்த மாதிரி தேனோட நிறம் மாறும். இதையும் குரான் மாறுபட்ட நிறங்களையுடைய பானம் அதன் வயிறுகளில் இருந்து வெளிவருகிறதுன்னு குறிப்பிடப்பட்டுள்ளது. இது வெறும் சாப்பாடு இல்ல, மனிதர்களுக்கு மருந்தும் கூட.
பாருங்களேன், இவ்வளவு தேனீக்கள் இருந்தாலும் உன்னோட ஒன்னு மோதிக்காம ராணி தேனீக்கு கட்டுப்பட்டு எவ்வளவு ஒற்றுமையா வேலை செய்யுதுன்னு. நாமளும் இந்த தேனீக்கள் மாதிரி ஒற்றுமையாகவும் மத்தவங்களுக்கு பயன் தர்றவங்களாகவும் வாழணும். இதுதான் அல்லாஹ் நமக்குக் காட்டுற அத்தாட்சி.
நிஜமாதான் அப்பா, ஒரு சின்ன பூச்சிக்குள்ள இவ்வளவு பெரிய விஷயங்களை அல்லாஹ் ஒளிச்சு வச்சிருக்கானே.
கூடுகள் அமைக்கும் இடம்.
وأوحى ربك إلى النحل أن اتخذي من الجبال بيوتا ومن الشجر ومما يعرشون.
நபியே, உம் இறைவன் தேனீக்கு அதன் உள்ளுணர்வை அளித்தான். நீ மலைகளிலும் மரங்களிலும் மனிதர்கள் கட்டிடங்களில் அமைக்கும் தளங்களிலும் உனக்காக கூடுகளை அமைத்துக்கொள் என்று. திருக்குரான் அத்தியாயம் பதினாறு, அந்நல் தேனி, வசனம் அறுபத்தெட்டு.
தேனின் நிறம், அதன் மருத்துவ குணம் மற்றும் தேனீக்களின் வழிசெலுத்தல்.
ثم كلي من كل الثمرة فاسلكي سبل ربك ذللا يخرج من بطونها شراب مختلف ألوانه فيه شفاء للناس إن في ذلك لآية لقوم يتفكرون.
பின்னர் நீ ஒவ்வொரு கனிகளிலிருந்தும் மலர்களிலிருந்தும் புசித்துக்கொள். உனது இறைவன் உனக்காக எளிதாக்கிய பாதைகளில் பணிந்து செல் என்றும் உள்ளுணர்வூட்டினான். அதன் வயிறுகளிலிருந்து மாறுபட்ட நிறங்களையுடைய ஒரு பானம் தேன் வெளிவருகிறது. அதில் மனிதர்களுக்கு நோய் தீர்க்கும் நிவாரணம் உள்ளது. நிச்சயமாகச் சிந்திக்கும் மக்களுக்கு இதில் ஓர் அத்தாட்சி இருக்கிறது. திருக்குரான் அத்தியாயம் பதினாறு, அந்நல், வசனம் அறுபத்தொன்பது.
ஒற்றுமை மற்றும் பிறருக்கு உதவுதல். பாருங்களேன், இவ்வளவு தேனீக்கள் இருந்தாலும் ஒன்னோட ஒன்னு மோதிக்காம ராணி தேனீக்கு கட்டுப்பட்டு எவ்வளவு ஒற்றுமையா வேலை செய்யுதுன்னு. நாமளும் இந்த தேனீக்கள் மாதிரி ஒற்றுமையாகவும் மத்தவங்களுக்கு பயன் தர்றவங்களாகவும் வாழணும். இதுதான் அல்லாஹ் நமக்குக் காட்டுற அத்தாட்சி.
சுபஹானல்லாஹ். இன்னைக்கு நாம வெறும் தேன் மட்டும் எடுக்கல, ஒரு மிகப்பெரிய பாடத்தையும் கத்துக்கிட்டோம். ஒரு சின்ன தேனியே இவ்வளவு நுணுக்கமா படைச்ச இறைவன் நம்மை எவ்வளவு அழகா படைச்சிருக்கான். நாம அனுபவிக்கிற ஒவ்வொரு துளி தேனும் அவனோட பெருங்கருணைக்கு ஒரு அடையாளம்.
ஆமாம். குரான்ல அல்லாஹ் சிந்திக்கும் மக்களுக்கு இதில் அத்தாட்சிகள் உள்ளனன்னு பல இடங்கள்ல சொல்றான். நாம எவ்வளவுக்கு எவ்வளவு இயற்கையை உற்றுப் பார்க்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்ம ஈமான், நம்பிக்கை அதிகமாகும். நாம சாப்பிடுற தேன் நம்ம உடம்புக்கு மருந்தா இருக்கிற மாதிரி குரான்ல நாம கத்திக்கிட்ட இந்த விஷயங்கள் நம்ம மனசுக்கு மருந்தா இருக்கட்டும்.
நிச்சயமா பாபா. இனிமே நான் எந்த ஒரு சின்ன பூச்சியையோ உயிரினத்தையோ பார்த்தா அதுக்கு பின்னாடி இருக்கிற அல்லாவின் ஆற்றலை நினைச்சு பார்ப்பேன். தேனீக்கள் மாதிரி நானும் மத்தவங்களுக்கு பயன் தர்றவனா இருப்பேன். ஆமாம்மா, எனக்கும் தேனீக்களோட அந்த ஒற்றுமை ரொம்ப பிடிச்சிருக்கு. நாம எல்லாரும் இந்த தேன் மாதிரி இனிமையா, இரும்புகள் மாதிரி சுறுசுறுப்பா, தேனீக்கள் மாதிரி ஒற்றுமையா இருக்கணும்னு அல்லாஹ் கிட்ட துஆ செய்றேன்.
ஆமீன். சரி வாங்க, இந்த தூய்மையான தேனை எல்லாரும் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிச் சுவைப்போம்.
இந்த உரையாடலின் மூலம் அந்த குடும்பம் சிந்தித்தல், தஃபக்குர், நன்றி செலுத்துதல், ஷுக்ர் மற்றும் ஒற்றுமை, யூனிட்டி ஆகிய மூன்று மிக முக்கியமான இஸ்லாமிய பண்புகளை தங்களுக்குள் வளர்த்துக் கொள்கிறார்கள்.